ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரெயின் லில்லி தான் பார்க்க போகிறோம். நேற்று பூத்த ரெயின் லில்லியும் இன்றைக்கி பூத்திருக்கிறதும் சேர்த்து ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு பூத்திருக்க இந்த பிங்க் கலர் வந்து பிங்க் ப்ரொக்கேட், நல்ல மல்டிப்புளாக நல்ல மல்டிபிள் பெட்டலில் பெரிய பூவாக பூக்கும். இன்றைக்கி வந்து குட்டியாக பூத்துருக்கு. பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக பூத்துருக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே சிட்ரிடாக்கு தான் பூத்துருக்கு. எவ்வளோ க்யூட்டாக பூத்துருக்கு பாருங்கள். இந்த பூத்திருக்க இந்த பூக்கள்லேயே வேரியேஷன் பாருங்கள். இது எவ்வளோ டார்க் ஆரஞ்சாக இருக்குது பாருங்கள். இது நல்லா டார்க்காக இருக்குது. மற்ற மூணும் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்குது. பக்கத்தில் எடுத்து காட்டுறேன். நாலு பூ பூத்துருக்கு. இன்னும் மொட்டுகள் பாருங்கள், எவ்வளோ மொட்டு இருக்குன்னு பாருங்கள். சிட்ரிராக். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சோஃபியா மிட்டி, இதோட பேர். தமிழச்சி கார்டன் சோஃபியா அக்காவோட ஹைப்ரிட். அப்புறம் எப்படியே வந்தோம்னா டேஸ்லிங் ஃப்ளேம், இது ஜூனியர் ஓபியம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ரெட் லேம்டான், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்புறம் இது பாருங்கள், ரொம்ப க்யூட்டான பூ, சிக்னேச்சர், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஷ் பர்ஃபெக்ட் இல்யூஷன், நல்ல ஒரு பியோர் ரெட் வெரைட்டி. இது பாருங்க ரெட் ஷேடோ. அப்புறம் அப்படியே உள்ளே போனோம்னா இது ஒரு சூப்பர் வெரைட்டி, பீச் பேர்ல் இதோட பேர். எப்படி இருக்கு பாருங்க, பீச் பேர்ல். இது மூணுமே வந்து யங் லவ், நல்ல பெரிய பூவாக பூக்கும் யங் லவ். இங்கே பாருங்க ப்ரைட் ஆஃப் சிங்கப்பூர் ரெண்டு பூத்துருக்கு. அப்புறம் சக்குரா ஸ்னோ ரெண்டு பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, செம்ம க்யூட்டு இந்த பூவு. இன்னும் ரெண்டு மொட்டு இருக்குது பாருங்க. இது சக்குரா ஸ்னோ மொட்டு கிடையாது, வேற பர்பிள் ஜேடுன்னு நினைக்கிறேன். அப்புறம் நேற்று பூத்த வின்டர் ஸ்வீட், அப்புறம் இந்த பக்கம் ஒரு டேஸ்லிங் ஃப்ளேம் பூத்துருக்கு. அவ்வளோ பர்ஃபெக்டாக பூக்கலை, ஆனால் பரவாயில்ல. அப்புறம் இது பாருங்க, க்யூட் லேடி. பேர் எவ்வளோ க்யூட்டாக வச்சுருக்காங்க பாருங்க. நல்ல பெரிய சைஸ் பூ, க்யூட் லேடி இதோட பேர். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லேவ்லான்னு ஒன்று பூத்துருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் லேவ்லான், சூப்பர் கலர். அப்புறம் அப்படியே இங்கே வந்தோம்னா பிளாய்ப்ரே ரெண்டு பூத்துருக்கு. பிளாய்ப்ரே எப்போ பூத்தாலும் ரெண்டு ரெண்டாக பூக்குது, என்னன்னு தெரியல. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க, சூப்பர் கலர். இன்னும் மொட்டு பாருங்க, இன்னும் ரெண்டு மொட்டு இருக்குது பாருங்க. அப்புறம் இங்கே ஒரு ரெட் கிஸ் ஒன்று பூத்துருக்கு. மழை இப்போ கூட பெஞ்சிட்டு தான் இருக்குது, அதாவது அப்படியே சொட்டு வச்சுட்டே இருக்குது. தரையை பாருங்க, தூறல் போட்டுகிட்டே இருக்குது. அப்புறம் இது பாருங்க, இது என்கிட்ட பூத்திருக்க புது வெரைட்டி. புது வெரைட்டினா என்கிட்ட பூ முத தடவையாக பூத்திருக்கு. பேர் வந்து க்ரீன் ஐ. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இது இவ்வளோ அழகாக இருக்கும்னு. க்ரீன் ஐ புது பூவு. சிட்ரினா ரெண்டு பூத்துருக்கு பாருங்க, இன்னும் மொட்டுகளும் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கானூன் இன்னைக்கு ஒன்று பூத்துருக்கு. அப்புறம் இங்கே பார்க்க போகிறது வந்தீங்கன்னா ஒரு புது வெரைட்டி. இது பேர் வந்து மத்து சோன். ஆனால் பிக்சரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நிறைய பெட்டல்ஸ் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ப்ளூமுன்றனால கொஞ்சம் அவ்வளோ பர்ஃபெக்டாக பூக்கலை, ஆனால் நல்லா இருக்குது. அடுத்தடுத்து எப்படி பூக்குதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நைட்டுக்கு ப்ளூம் ஆகுறதுக்கு ரெடியாக இருக்குது. சாண்ட்கர்லஸ் மூணு மொட்டு. இது பேர் வந்து மத்துசோன். இது இது பார்த்திங்கன்னா ரெட் லேம்டான். ரெட் லேம்டான் வந்து ரெண்டு பூத்துருக்கு இன்னைக்கு. நேற்று ஒன்று பூத்துருந்துச்சு. ரெட் லேம்டான் ரெண்டு பூத்துருக்கு. அப்புறம் இங்கே பக்கத்தில் பூத்துருக்க ரெட் வெரைட்டி வந்து சீமர். இதுவும் ரெட்டு தான், இதுவும் ரெட்டு தான். ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா? ரெட்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரெட் இருக்குது. சிட்ரிராக் பாருங்கள், இன்றைக்கி மூணு பூத்துருக்கு. நேற்று நாலஞ்சு பூ பூத்துருந்துச்சு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் சிட்ரிராக். அப்புறம் இன்றைக்கி ஒரு புது பூ வந்து இந்த பாட்டில் பூத்துருக்கு. இது பேர் சாம் ருவான். இது நேற்று பூத்த ஜூனியர் ஒப்பியம்.
மிஸ் ரூபி பாருங்கள், எவ்வளோ பெரிய பூ, சூப்பராக இருக்குது. மிஸ் ரூபியும் ரெண்டு பூத்துருக்கு, செக்ஸி ரெண்டு பூத்துருக்கு பாருங்கள். அப்புறம் மேடம் பட்டர்ஃப்ளை, இது வந்து மக்மா இதோட பேர். ப்ரைட் ஆஃப் சிங்கப்பூர் ரெண்டு பூத்துருக்கு. இது பாருங்கள், நல்ல bright red colour pride of Singapore. அப்புறம் இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா பர்பிள் ஜேடு ரெண்டு பூத்துருக்கு. எவ்வளோ க்யூட்டு பாருங்கள், பர்பிள் ஜேடு செம்ம க்யூட்டு. நீ முக்கால்வாசி பூ ரெண்டு ரெண்டாக தான் பூத்துருக்கு. இது பாருங்கள் ஃப்ளோரா லவ் சூப்பராக இருக்கா? இது பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் ஹார்ட். இது பாருங்க நம்மளோட சீடா சூப்பராக பூத்துருக்கு. அப்புறம் இந்த ரெட் பாருங்க, இதோட பேர் வந்து ஸ்ரீ டவான். இதோட பெட்டல்ஸ் ஷேப்பு பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, ஸ்ரீ டவான். அப்புறம் பர்பிள் இல்லை இல்லை ப்ளாய்ப்ரே இன்றைக்கி ரெண்டு பூத்துருக்கு, நேற்று ரெண்டு பூத்து இருந்துச்சு பாருங்க. ரெண்டு பூ பூத்துருக்கா. இது ரெண்டும் வந்து நேற்று பூத்திருந்த பூவு. அப்புறம் இங்கே ஒரு லுஹானிங் பூத்துருக்கு, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு மொட்டு கூட இருக்குது. சாண்ட் கலர்ஸ் பாருங்கள், நேற்று பூத்திருந்த மூணு பூவு நேற்று நைட்டு பூத்துருந்துச்சு, அது இன்றைக்குமே நல்லா மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. அப்புறம் நம்மளோட டேபிள் ரோஸ் சூப்பராக ஹெல்த்தி பிளான்ட்ஸாக இருக்குது. சீசன் முடிகிறதுக்குள்ளே வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், நம்மளோட சங்குப்பூ கொடி சொல்லியிருந்தேன்ல, நம்ம சங்குப்பூ கொடி பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ விட ஆரம்பிச்சிருக்குன்னு. இது வந்து ப்ளூ கலர் மல்டி பெட்டல் சங்குப்பூ, ரெண்டு அடுக்கு வரும் இல்லையா, அது பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச பூக்களில் சங்குப்பூ ஒன்று. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு ரெயின் லில்லி பல்பு வேணும், டேபிள் ரோஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.